குடும்பத்துல நான் மனசு விட்டு கேட்கிறேன். நம்ம நினைக்க என்னன்னா, எல்லா பெண்ணுக்கும் அவ என்ன எதிர்பார்க்கிறாளோ அதே மாதிரி நூத்துக்கு நூறு எதிர்பார்த்தபடி அப்படியே ஒரு கணவர் வந்து கிடைப்பாரு. நூத்துக்கு நூறு what I expected, அப்படியே எனக்கு வந்து அந்த ராஜகுமாரன் பிறந்திருக்கிறார். கிடையாது. எங்க கல்யாண மாலைன்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்துவாரு மோகன் சார், இவருக்கு நல்லா தெரியும். கல்யாண மாலை மோகன் சார் இந்த மைக்கை இப்படி கையில வச்சுக்கிட்டு அண்ட புழுகு ஆகாச புழுகு புழுகுறாரு. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலேயே அதிகமா பொய் சொல்றவர் அவர் தான். எப்படி தெரியுங்களா? மைக்க ஏன் நீங்க இல்லையான்னு என்ன கேக்குறீங்களா? நான் கொஞ்சமா சொல்லுவேன், அவர் கூட சொல்றாரு, அதான் வித்தியாசம். இந்த மைக்கை இப்படி வச்சுக்குவாரு. கல்யாண மாலைக்கு வந்திருக்கிறீங்க, நீங்க கேட்கிற மாதிரியே ஒரு பொண்ணு, இவர் கேட்கிற மாதிரியே ஒரு பொண்ணு, அவர் ஃபேக்டரி வச்சிருக்காரு, மோல்டு பண்ணி ஊத்தி கையில கொடுப்பாருல. இவன் கனிஷ்கா தமன்னா எல்லாத்தையும் கலந்து ஊத்தி ஒரு பொண்ணு கேட்கறான். இன்னும் என்னென்ன உண்டோ எல்லாம் மொத்தமா சேர்ந்த மாதிரி அந்த கண்ணு இந்த மூக்கு இந்த இடுப்புன்னு ஒரு லிஸ்ட் வச்சிருக்கான். அது மாதிரி ஒரு பொண்ணு கேட்கறான். நம்பால் விடுறாரு பாருங்க, நீங்க கேட்கிற மாதிரியே ஒரு பொண்ணு கண்டிப்பா உங்களுக்கு கிடைப்பாங்க. இவன் ஏஞ்சி போன உடனே பொண்ணு வந்து உட்காரு, அதுக்கு சொல்றாரு பாருங்க, கவலைப்படாதீங்க, கல்யாண மாலைக்கு வந்துட்டீங்க, நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்களோ எதிர்பார்க்கிற மாதிரியே ஒரு நல்ல ஆண்மகன் உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு மாப்பிள்ளையா வருவார், வருத்தப்படாதீங்க, கண்டிப்பா கிடைப்பார். எனக்கு தெரிஞ்சு இது மாதிரி பொய் சொல்ல வேற யாராலையும் முடியாது. இப்ப எல்லா பெண்களையும் கேளுங்க, நான் கனவில் கண்ட ராஜகுமாரனே எனக்கு வாழ்க்கையில் வந்து நான் நினைத்ததை போல் நூற்றுக்கு நூறு. அதே மாதிரி அவரை கேட்டு பாருங்க. கல்யாணம் அன்னைக்கு என் ஃப்ரெண்டு சண்முக வடிவேல்னு பேரு, எல்லா ஆம்பளையும் ஒய்ஃப்ட்ட என்ன கேட்பான், அந்த ஃபர்ஸ்ட் டே சந்திக்கும் போது, என்ன பிடிச்சிருக்கா என்ன பிடிச்சிருக்கா? அந்த அம்மா சொன்னாங்க, அதை விடுங்க, இனிமே அதை பேசி ஒன்னும் பிரயோஜனம் இல்லை, அதை பத்தி பேசி இனிமே என்னத்துக்கு அனாவசியமா மன வருத்தத்தை வர வைப்பாரு, அதை விடுங்க அப்படின்ட்டாங்க. இதை விட அழகா யாராவது பதில் சொல்ல முடியுமா? நான் என்ன சொல்ல வரேன், கொஞ்சம் முன்ன பின்னதான் வாழ்க்கை இருக்கு. ஆனா ஒண்ணு சொல்லட்டுமா, நம்ம எதிர்பார்த்த தோற்ற அழகு மனைவிட்ட இல்லாம இருக்கலாம், ஆனா வாழ்க்கைக்கு ஏற்ற அழகு அவளிடத்துல இருக்கலாம். அதை நம்ம கண்டுக்கணுமா இல்லையா? என்ன ஏற்ற அழகு? நம்ம அம்மால சகிச்சுக்கிறா சார், அதை விட வேற என்ன சார் வேணும்? நம்ம அப்பா நம்ம அம்மா கிட்ட என்ன பாடுபட்டாரு, அப்படிப்பட்ட நம்ம அம்மாவை அவ அழகா சாமர்த்தியமா கொண்டு போறாருன்னா அதுக்கு ரெண்டு கோயில் கட்டி கும்பிடலாமே அவளுக்கு. நம்ம எதிர்பார்த்தது இருக்காது, ஆனா எதிர்பாராத பத்து குவாலிட்டி இருக்கும். நம்ம நினைச்சே பார்க்க முடியாத சில டேலண்ட்ஸ் இருக்கும். சார் பிசினஸ்ல நம்மளை விட எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க, நாலு ஐடியா சொல்லக்கூடிய ஆளா இருப்பாங்க. கணக்கு வழக்கு நம்ம பார்க்க முடியாத கணக்கு வழக்கு பார்க்கக்கூடிய கெட்டிக்கார்த்தனம் இருக்கும். வீட்டுல பொருள் வேஸ்ட் ஆகாதபடி மிச்சம் பண்ணக்கூடிய சாமர்த்தியம் இருக்கும். இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்தோமா, கணக்கு போட்டோமா? தெரியாது இல்ல.
அப்போ வாழ்க்கைய அப்படியே ஏற்றுக்கொள்ள பழகினா குடும்பத்துல ஆனந்தமா இருக்கலாம், மகிழ்ச்சியா இருக்கலாம். இங்கிலீஷ்ல மூணு வேர்டு இருக்கு, ஜாய், பிளஷர், பிளிஸ். இது மூணுமே மகிழ்ச்சிக்கான கொஞ்சம் வெவ்வேறு சொற்கள். அவை ஜாய் அப்படிங்கிறது வேற, பிளஷர் அப்படிங்கிறது வேற, பிளிஸ் அப்படிங்கிறது வேற. சொல்றேன் பாருங்க. நம்ம ஐந்து பொறிகளாலும் புலன்களாலும் லைஃபை என்ஜாய் பண்றோம் பாருங்க. Enjoy, that is called joy. என்ன கண்ணால என்ஜாய் பண்றது சார்? இந்த இந்திய நாட்டில் நான் சொன்ன பாருங்க, மெது வடை தயிர் வடைன்னு சொன்னா கூட சார் வெறும் தயிர் வடை கொண்டாந்து வைக்க மாட்டான் சார். அந்த தயிர் வடையில நல்ல தயிர்ல ஊற போட்டு புசு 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 புசுன்னு அதை நல்ல ஆளுங்கட்சி அரசியல்வாதி மாதிரி உப்ப வச்சு அதுக்கு மேல சார் அந்த மெதுவடையை அப்படியே கொடுக்க மாட்டான். கர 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 கரன்னு ரெண்டு காராம்பூந்திய மேல போட்டு இது சத சத சதன்னு இந்த மெதுவடை அமுங்கும். கர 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 கரன்னு அந்த காராபூந்தி மேல அப்படி ஒரு கான்ட்ராஸ்ட் லைஃப்ல அதை போட்டு அதுக்கு மேல சிவப்பு கலர்ல அந்த கேரட்டை திருவி மேல போட்டு பச்சை கலர்ல கொத்தமல்லியை போட்டு நம்முடைய தேசிய கொடி நிறத்துல சிவப்பு வெள்ளை பச்சை அப்படின்னு இந்திய சுதந்திர உணர்வோட ஒரு தயிர் வடையை கொண்டாந்து வைக்கிறான். அடடடடட, கண்ணுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அந்த தயிர் வடையை சாப்பிடாமே இருக்கலாம். உண்மை, நம்ம ஆரோக்கியமா இருக்கணும்னா சாப்பிடாமையே இருக்கலாம். இப்ப இது கண்ணுக்கு ருச்சி, சாப்பிட்டா வாய்க்கு ருச்சி, அதை நினைச்சா எச்ச ஊறுது. இதுக்கு என்ன பேரு? ஜாய். உங்க பொறி புலன்கள் இதை கொண்டு நீங்க அனுபவிக்கிறீங்கல்ல, that is called Joy. பிளஷர்னா என்ன? பிளஷர்ங்கிறது பொறியை கொண்டு அல்ல, புலன்களை கொண்டு. எம் எஸ் சுப்புலட்சுமி பாடுறாங்க, குறை ஒன்றுமில்லை, கண்ணை மூடிட்டு கேட்கிறோம். உன்னிகிருஷ்ணன் பாடுறாரு, கண்ணை மூடிட்டு கேட்கிறோம். நித்யஸ்ரீ பாடுறாங்க, பாம்பே ஜெயஸ்ரீ பாடுறாங்க, சுதா ரகுநாதன் பாடுறாங்க, பாலமுரளி கிருஷ்ணா பாடினாரு, கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்படியே உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஒன்னும் இல்லை, அப்படியே மெய் மறந்து உட்காந்து கேட்டு அடடா ஆஹா ஆஹா அப்படிங்கிறோம். வாரியார் சாமி பேசுறாரு, என்ன அருமை என்ன அருமை என்ன அருமை, கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், காதால கேட்கிறோம். இப்ப பாருங்க, அது நம்முடைய அறிவுக்கு விருந்தாயி மனசுக்கு விருந்தாயி உள்ள போய்கிட்டே இருக்கு. இது வாய் பொறிக்கு, அது புலனுக்கு உள்ளுக்குள்ள போகுது. நுண்மான் நுழைபுலன் திருவள்ளுவர் எழுதுவார். அப்போ பிளஷர் என்பது மனத்தால் அனுபவிப்பது, ஜாய் என்பது உடம்பால் அனுபவிப்பது. ரெண்டுக்கு என்ன டிஃபரன்ஸ் சொல்லட்டுங்களா? உடம்பால் அனுபவிக்கிறது ஒருத்தர் ஒரு பொருளை அனுபவிக்க முடியும், அதை இன்னொருத்தர் அனுபவிக்க முடியாது.
நீங்க தயிர் வடை சாப்பிட்டா எனக்கு என்ன சந்தோஷமா வரும்? வயித்தெரிச்சல் வரும். நம்ம கொடுக்காம தின்னுக்கிட்டு இருக்கிறாரு பாரு அப்படின்னு வயித்தெரிச்சல் வரும். அப்போ ஜாய் ஒருவருக்கு ஏற்பட்டா இன்னொருவருக்கு அது ஜாயா இருக்காது. ஏன்னா அது அவரோட போயிடும் அனுபவம். இப்போ பிளஷர், எம்எஸ் பாடுறாங்க, நீங்களும் சந்தோஷப்படுறீங்க, நானும் சந்தோஷப்படுறேன், கேட்கிற எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க, ஊரே சந்தோஷப்படுது. சோ ஜாயை விட பிளஷர்ங்கிறது எலிவேட்டட், கொஞ்சம் மேலானது. ஜாய் வந்து பியூர்லி என்ன சொல்றது, பிசிக்கல் பாடி அனுபவிப்பது. பிளஷர் என்பது மனம் அனுபவிப்பது. இதை தாண்டி இன்னொன்னு இருக்கு சார், கடைசி விஷயம். அது என்ன? பிளிஸ். பிளிஸ்ங்கிறது என்ன? ஆனந்த நிலை. அது எது அனுபவிக்குது? ஆத்மா அனுபவிப்பது. உடம்பை கொண்டு மகிழ்ச்சி, உள்ளத்தை கொண்டு, இப்படி சொல்லலாம், உடம்பை கொண்டு சந்தோஷம் அல்லது இன்பம். உடம்பை கொண்டு இன்பம் அனுபவிக்கிறோம், மனதை கொண்டு மகிழ்ச்சி அனுபவிக்கிறோம், மன மகிழ்ச்சி. ஆத்மாவை கொண்டு ஆனந்தத்தை அனுபவிக்கிறோம். சோ அந்த எலிவேட்டட், கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிறதுக்கு வாழ்க்கையை கொண்டு போய்கிட்டே இருக்கணும். பொறிப்புலன்களால அனுபவிக்கணும், உடம்பால அனுபவிக்கணும், அதுக்கப்புறம் மனதால அனுபவிக்கணும், அப்புறமா ஆத்மாவால அனுபவிக்கிற அந்த மகிழ்ச்சிக்கு போய் எல்லையற்ற பரமானந்தத்துல கலந்து உலகத்திலிருந்து விடை பெறணும். இதுல எது இடைஞ்சலா இருக்கு? கோடி கோடியா நீங்க சம்பாரிச்சா கூட குடும்பத்துல அமைதி இல்லைன்னா சந்தோஷமா இருக்குமா? என்கிட்ட ஒருத்தர் கேட்டாரு, என் ஒய்ஃப் சார் கொஞ்சம் எதிர்த்து பேசுறாங்க சார் அப்படின்னு. என்னமோ எவன் வீட்லயுமே இது நடக்காத மாதிரி, இவர் வீட்டுல மட்டுமே இது நடந்துட்ட மாதிரி அவர் எங்கிட்ட வந்து யோசனை கேட்கிறார். நான் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு பதில் சொல்றேன். ஏன் அவ வந்துடக்கூடாது, அதுக்குள்ள நம்ம பேசி முடிச்சுடணுமேன்னு நான் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருந்தேன். அது என்ன பெரிய சமாச்சாரம், அதெல்லாம் ஒண்ணும் நீங்க பயப்படாதீங்க அப்படிங்கிற. நான் என்ன பயப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும். அதாவது சார், ஒய்ஃபுங்கிறவங்க இன்னொரு குடும்பத்திலேருந்து வர்றாங்க, அவங்க ஒரு தனி உயிர். அவங்க நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளோட என்டார்ஸ் பண்ணி அப்படியே மெர்ஜ் ஆயிடணும் அப்படிங்கிறோம். நான் சொல்றேன் தப்பா நினைக்காது. இந்த தமிழ் பேசுற பேச்சாளன் எல்லாம் ஈருடல் ஓர் உயிர்னு பொய் சொல்லி கெடுத்துட்டான். இதெல்லாம் சான்ஸ் கிடையாது. ஈருடல் ஈருயிர் தான். ஈருடலுக்கு இரு மனசு தான். ஈருடலுக்கு ரெண்டு வகையான கருத்து தான். ஒரு ஒரு வேடிக்கை சொல்லட்டுமா? எனக்கு பிடிக்கிற பல பொருள்கள் என் ஒய்ஃபுக்கு பிடிக்காது. என் ஒய்ஃபுக்கு பிடிக்கிற பல பொருள்கள் எனக்கு பிடிக்காது. இப்ப நாங்க ஒரு வீட்டுக்கு போறோம்னு வச்சுங்களேன், ஒரு ஸ்வீட் காரம் கொண்டாந்து வச்சாங்கன்னா எனக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும். நான் முதல் ஸ்வீட் எடுப்பேன், என் ஒய்ஃபு முதல்ல காரம் எடுப்பாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களை இப்படி பார்ப்பேன், ரொம்ப பெருந்தன்மையா சொல்லுவாங்க, இந்த இன்னொரு ஸ்வீட் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஏன்? அவங்களுக்கு பிடிக்காது.
அது மட்டும் இல்ல, பார்டர்ல சுகர் இருக்குன்னு டாக்டர் சொல்லிட்டார். அதை இன்னும் என்கிட்ட சொல்லல, நானா ரிப்போர்ட்டை பார்த்து கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறேன். ஆனால் ரொம்ப மெஜஸ்டிக்கா சொல்வாங்க, எனக்கு ஸ்வீட் வேண்டாம், நீங்க சாப்பிடுங்களேன் அப்படின்னு. இப்ப நான் ரெண்டாவது ஸ்வீட் எனக்கு, நான் உடனே பெருந்தன்மையா சொல்வேன், நீ வேணா காரம் எடுத்துக்கே. இப்ப பாருங்களேன், எனக்கு பிடிச்சதை என் பொண்டாட்டிக்கு பிடிக்காதது எதிர்ப்புன்னு சொன்னாலும் அதுதான் எனக்கு சௌரியமே ஒழிய, எனக்கு பிடிச்சது அவளுக்கும் பிடிச்சா எனக்கு டபுள் டோஸ் கிடைக்காமயே போயிடுமே. என்னிலிருந்து அவன் மாறுபட்டு இருக்கிறது எனக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை. என்னிலிருந்து அவன் மாறுபட்டு இருக்கிறது எனக்கு சௌரியம் வாழ்க்கையில். அதை முதல்ல என்ஜாய் பண்ணணும். நான் ஒரு வார்த்தை சொல்றேன், தப்பா நினைக்காதீங்க. எதிரெதிராக இருந்தால்தான் ஒருவரை அணைக்கவே முடியும் என்கிற போது, கருத்து எதிரெதிராக இருந்தால்தான் வாழ்விலும் அணைத்து செல்ல முடியும் அப்படிங்கிற கருத்தை ஏன் ஏத்துக்கூடாது? She has every right to differ with me. She has every right to differ with me. She is a separate soul. She has been educated. படிக்க வச்சிருக்கிறோம். அவங்களுக்குன்னு ஒரு கல்வி இருக்கு, ஒரு அந்தஸ்து இருக்கு, ஒரு திங்கிங் பேட்டர்ன் இருக்கு. So she has every right to contradict me. இது ஒத்துக்கணும். ஆனா there is a limit for it. எப்ப பார்த்தாலும் எது சொன்னாலும் எதிர்கட்சி தலைவர் மாதிரி எதிர்த்து பேசுவேன்னா நிலைமை விபரீதமா போயிடும். கொஞ்சம் மாறி மாறி பேசலாம், ஏதாவது ஒரு விஷயத்துல நாம ஒத்து போகணும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வரணும் அப்படிங்கிற அந்த அந்த விட்டு கொடுக்கணும், எங்க யார் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கணும். எங்க ஐயா அப்துல் காதர்னு ரொம்ப அருமையா பேசுவார், ஒரு பேச்சாளர் அப்துல் காதர். அவர் சொல்வார், வாழ்க்கையில எப்ப இன்பம் வரும்? துட்டு கொடுத்தால் இன்பம் வருமா? லட்டு கொடுத்தால் இன்பம் வருமா? தட்டு கொடுத்தால் இன்பம் வருமா? விட்டு கொடுத்தால் மட்டுமே இன்பம் வரும் அப்படிம்பார். நீங்க என்னதான் தட்டு கொடுத்து தட்டுல லட்டு கொடுத்து லட்டுல துட்டு கொடுத்தா கூட சீர்வரிசை கணவனும் மனைவியும் விட்டு கொடுத்தாதான் இன்பம் வருமே ஒழிய எத்தனை லட்டு கொடுத்தாலும் இன்பம் வராது. சரி, ரைட்டு, அவர் அப்படிதான்.